நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு ஒசூரில் இருக்கிற நம்முடைய நண்பர்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முன்னெல்லாம் அடிக்கடி வருவோம். இங்கே மூத்த பத்திரிகையாளர்கள் நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்க, அதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இல்லைங்களா? மூத்தவர்கள், அதுலேயும் ஊடகத்துறையில் அதிக அனுபவம் வாய்ந்தவர்கள் நிறைய இருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ செய்தி எப்படி நல்லா பண்ணுவீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும். அதனால் உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நல்ல ஆண்டாக அமைய என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் உங்கள் குடும்பமும் நலமாக இருக்கணும். உங்கள் நிறுவனத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பொதுவாக இந்த ஆண்டு தமிழ்நாட்டின் பரவலாக மழை அளவு குறைந்திருக்கிறது. மழை அளவு குறைந்த காரணத்தால் வறட்சி இப்பொழுதே துவங்கிவிட்டது. இன்னும் ஓரிரு மாதங்களில், ஒரு மாதம் சென்றால் கடுமையான வறட்சி நிலவும், குடிநீர் பிரச்சனை மேலோங்கி இருக்கும். கடுமையான குடிநீர் பிரச்சனை வர இருக்கின்ற காரணத்தால் அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு முன்னாலேயே குடிநீர் பிரச்சனையை போக்குவதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நிதி ஒதுக்கி தக்க ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வலியுறுத்துகிறேன். அதற்கு மத்திய அரசும் கூடுதல் நிதி உதவி வழங்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கும் என்னுடைய வேண்டுகோளை முன்வைக்கிறேன், வலியுறுத்துகிறேன். இது மிக முக்கியமான பிரச்சனை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கு. பள்ளி மாணவர்கள் கூட போதைப் பொருளுக்கு அதிகமாக அடிமையாகிறாங்க. இந்த கஞ்சா கடத்துவதும் கஞ்சா விற்பனையும் எங்கே பார்த்தாலும் நடக்குது. பள்ளிக்கூட குழந்தைகள் எல்லாம் இன்னைக்கு கடையில் போய் வாங்கி விற்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அது கடுமையான நடவடிக்கை. நாங்கள்லாம் சட்டமன்றத்தில் பேசணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 16வது சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய பதில் முதல் கேள்வி ஜிகே மணி கேள்வி தான். அந்த போதைப் பொருள் ஒழிப்புக்காக தான் கேள்வி கேட்டேன். முதலமைச்சர் நல்ல பதில் சொன்னார். நான் கூட வரவேற்றேன். கடுமையான நடவடிக்கை எடுப்பதாக முதலமைச்சர் பதிலளித்தார். தொடர்ந்து காவல்துறை கண்காணிப்பாளர்லாம் அழைச்சி 3 முறை பேசினார், நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி. அதனால இதுல காவல்துறை மனசு வச்சா ஒரு இடத்துல கூட கஞ்சாவோ மற்ற போதைப் பொருளை விற்பனை இல்லாம தடை செய்ய முடியும். அதனால இந்த போதைப் பொருள் ஒழிப்பில் காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். உடனடியாக ஒழிப்பதற்குண்டான தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அதோட இன்னைக்கு இளைய தலைமுறை தான் இன்றைய மாணவ செல்வங்கள், நாளைய நாட்டின் தூண்கள்.
அவங்க நல்லா படிக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், நெறியோடு வாழ வேண்டும். அப்போ ஒவ்வொரு தனி மாணவனுடைய வளர்ச்சி தான் அவங்க குடும்பத்தினுடைய வளர்ச்சி, நாட்டினுடைய உயர்வு. அந்த அடிப்படையில் நெறியோடு வாழ்வதற்கு, நல்ல ஒழுக்கத்தையும் கல்வியும் கற்றுக் கொடுப்பதற்கு பள்ளிகளில் நீதி போதனை வகுப்பு கட்டாயம் வேண்டும். மாரல் சயின்ஸ். இதை நான் தொடர்ந்து இதுக்கு முன்னால் சட்டமன்றத்தில் பேசி அன்றைய முதலமைச்சர் கலைஞர் ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்தினார். அப்புறம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால எல்லா பள்ளிகளிலேயும் அந்த நீதி போதனை வகுப்பு மாரல் சயின்ஸ் கட்டாய பாடமாக்க வேண்டும். அது ஏதோ ஒரு பாட வேலை மட்டும் இல்லை, அதுக்கு ஒரு பாட வேலை, ஒரு ஆசிரியர், அதுக்கு ஒரு பாட புத்தகம், தேர்வு முறை, இதெல்லாம் கொண்டு வரணும். அதில் தேர்ச்சி பெற்றாதான் மாணவன் தேர்ச்சிங்கிற கொண்டு வரணும்னு சொல்லி வலியுறுத்துகிறேன். அடுத்தது, இப்போ தமிழ்நாடு அரசினுடைய நிதிநிலை அறிக்கை வெளியிடுவாங்க, பட்ஜெட். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வேளாண்மைக்கு 17 ஆண்டுகளாக தனி நிதிநிலை அறிக்கையை வழங்கி வருகிறோம். வேளாண்மைக்கு தனியாக போட்டு வந்தோம். அதில் இந்த அரசு பொறுப்பேற்ற உடனே இப்போ 3 ஆண்டுகளாக தனி நிதிநிலை அறிக்கை போட்டிருக்காங்க. இதை பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்றோம். வெளியில மருத்துவரையை வரவேற்றார், சட்டமன்றத்தில் நாங்களும் வரவேற்று பேசினோம். ஆனால் தமிழ்நாடு அரசையும் முதலமைச்சரையும் வற்புறுத்துவது வேளாண்மைக்கு கூடுதல் நிதி ஒதுக்க வேண்டும். இந்த ஆண்டு தனி நிதிநிலை அறிக்கை என்பதோடு கூடுதலாக நிதி ஒதுக்க வேண்டும். இப்போ கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில கல்வித்துறைக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டது, அது வரவேற்கத்தக்கது. அப்படி கல்வித்துறை, வேளாண்மைத்துறை, மருத்துவத்துறை, தொழில்துறை, இதுக்கு அதிக அளவு நிதி ஒதுக்க அல்லது மற்ற மாநிலங்களிலிருந்து நீர் ஆதாரத்திற்கு கையேந்தி நிற்கிற அளவுக்கு தமிழ்நாட்டின் நிலை இருக்கு. அந்த குடிநீர் பிரச்சனைக்கும் பாசனத்திற்கும் நிரந்தர தீர்வுக்கு காவிரி கோதாவரி இணைப்பு திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு மாநில அரசு முனைப்பு காட்ட வேண்டும். மத்திய அரசு உடனடியாக அதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது. அதுதான் தமிழ்நாட்டினுடைய நிரந்தர தீர்வாகவும் அமையும். இப்படி இது மிக முக்கியமான பிரச்சனையை சொல்றோம். ஒசூர் உங்களை பார்ப்பதில் மகிழ்ச்சி சொல்ற நேரத்துல உங்ககிட்ட ஒரு கோரிக்கை முதல் முதல்ல நான் தான் முதல்ல கோரிக்கை வச்சேன். என்னன்னா, ஒசூர் மாநகராட்சியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முதல்ல நான் தான் உங்ககிட்ட சொன்னோம். நீங்க நல்ல செய்தியை வெளியிட்டீங்க. அப்ப சட்டமன்றத்திலையும் பேசணும். அப்போ நீங்க கேட்ட கேள்வி மற்றவர்கள் சொன்னது, ஒரு மாவட்ட தலைநகரம் இல்லாத ஒரு நகரத்தை எப்படி மாநகராட்சி அறிவிக்க முடியுமான்னு கேட்டீங்க.
சட்டம் மற்ற கேள்வியும் எழுந்துச்சு. அப்போ வளர்ந்து வரக்கூடிய நகரம் மிகப்பெரிய நகரம்னு சொல்லி சொன்னோம், கோரிக்கை வச்சோம். அதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டமும் நடத்தியது, ஓசூரை மாநகராட்சி அறிவிக்க வேண்டும் என்று. இப்போ ஓசூர் மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்டது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் சரி உங்களுக்கும் ஓசூர் மாநகரத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை வரவேற்கக்கூடியது. இப்போ மாநகராட்சியை அறிவிச்சிருக்குது, நம்ம வரவேற்கிறோம். ஆனாலும் கூட ஒரு மாநகராட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஏதுவாக ஒரு மாநகராட்சிக்குரிய அந்தஸ்து இன்னும் வழங்கப்படவில்லை. இப்போ ஓசூர் மாநகராட்சி என்பது இந்திய அளவிலும் உலக அளவிலும் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு பெரிய மாநகரம். இங்க இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் இங்க குடியேறிட்டு இருக்கிறாங்க. வளர்ச்சி அபரிமிதமா போயிட்டு இருக்குது. மாநகரத்தினுடைய விரிவாக்கம் எல்லையை கடந்து போயிட்டு இருக்குது. அப்போ இந்த மாநகராட்சியினுடைய வளர்ச்சியில மாநகராட்சி நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எந்த அடிப்படையில் வளர்ச்சின்னு சொன்னா, இவ்வளவு பெரிய வளர்ச்சி, ஏராளமான தொழிற்சாலைகள், இதுக்கு பாதாள சாக்கடை முழுமையா இல்லை. அப்போ ஒசூர் மாநகராட்சிக்கு முதல் கட்டமாக எல்லா பகுதியிலும் பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். அப்புறம் இன்னும் பல பகுதியில் முழுமையான குடிநீர் தட்டுப்பாடு கிடைக்கல. அந்த குடிநீர் தட்டுப்பாட்டை போக்குவதற்குண்டான நடவடிக்கை. அப்புறம் சுகாதார சீர்கேடு, குப்பைகள் கூளங்கள் எங்கே பார்த்தாலும் நிறைஞ்சு கிடக்குது. இதையெல்லாம் உடனடியாக சீர்படுத்தணும். அதோட இது போக்குவரத்து நெரிசல் எங்கே பார்த்தாலும் இன்னைக்கு ஒசூர் நகரத்தில் இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசிக்கு போகணும், ஒரு பகுதி போகணும்னா மணிக்கணக்கில் ஆகுது. இந்த போக்குவரத்து சரிப்படுத்துவதற்கு சாலைகளை அகலப்படுத்துவது, அப்புறம் இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய சுற்றுச்சாலை ரிங் ரோடுன்னு சொல்றாங்க, வடக்கு சுற்றுச்சாலைன்னு சொல்லி அதை அறிவித்து 4 ஆண்டுகளாக நிலுவையில் இருக்குது. அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதோட ஓசூர்ல எந்த மாநகரத்திலையும் இல்லாத 2 மிகப்பெரிய ஏரி இருக்கு. அந்த ஏரிகள் புனரமைக்கப்படணும், தூர்வாரணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய அணையிலிருந்து அந்த ஏரி நிரப்பி இது படகு சவாரி செய்வதற்கு இங்க இருக்கக்கூடிய மக்கள், தொழிலாளர் நிறைஞ்ச பகுதி, பொதுமக்களுக்கு போக்குவரத்து வசதி செய்யறதோட இங்க பொழுதுபோக்குக்கு எந்த அம்சமும் இல்லாமல் இருக்கு. அதனால அந்த ஏரிகளில் படகு சவாரி செய்யக்கூடிய அளவுக்கு இதை மேம்படுத்த வேண்டும் என்றும் நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். மாநகராட்சி முழு அளவில் முழு தகுதியோடு செயல்படக்கூடிய மாநகராட்சியாக உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதோட இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பூக்கள் விளையிறது, காய்கறிகள் உற்பத்தி, பழங்கள் உற்பத்தின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் அதிகமாக இருக்குது. இப்போ ஓசூர் சுற்றி இருக்கக்கூடிய பகுதி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் இங்கே தான் வருது. ஆனால் அதுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கலங்கிறது விவசாயிகளுக்கு உண்டான ஏக்கமும் வருத்தமாக இருக்குது. இன்னைக்கு காலையில் கூட விசாரித்தேன். ரோஜா பூ ஒரு கிலோ வந்து 20 ரூபா தான். வாங்கிறதுக்கு ஆள் இல்லை, வெளியில் கொட்டுறாங்க. இப்போ கட்டுப்படியான விலை கிடைக்கல. அதுக்காக இந்த பூக்கள் காய்கறிகள்லாம் விற்பனை செய்வதற்குண்டான விற்பனை மையத்தை துவங்கணும். விலை நிர்ணயமும் இருக்கணும். தக்காளி அதிகமாக விளையுது, பூக்கள் அதிகமாக வருது, காய்கறிகள் அதிகமாக விளையுது. அப்போது சில நேரங்களில் நல்ல விலை கிடைக்குது, சில நேரம் கட்டுப்படியான விலை இல்லை, தரையில் கொட்ட வேண்டிய அளவுக்கு தள்ளப்படுறாங்க. விவசாயிகளுக்கு பெரிய நட்டம். இப்படி விவசாயிகளுக்கு நட்டம் ஏற்படுவது விவசாயிகளுடைய குறை, அதை போக்கணும். அதே நேரத்தில் சில நேரங்களில் வியாபாரிகள் அதை வாங்கிட்டு போய் அதிக விலைக்கு விற்கிறாங்க. அப்போ நுகர்வோருக்கும் ரொம்ப பாதிப்பு ஏற்படுது, வாங்கி பயன்படுத்தக்கூடிய நுகர்வோருக்கும். அப்போ நுகர்வோருக்கு அடக்க விலையில காய்கறியோ பழங்களோ பூக்கள் கிடைப்பதற்கும் விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை கிடைப்பதற்கும் விலை நிர்ணயம் கட்டாயம் இருக்கணும். இப்போ தேயிலைக்கு விலை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. தேயிலைக்கு விலை நிர்ணயம் பண்ண மாதிரி இப்போ கோசு இவ்வளவுதான், ரோஜா பூ இவ்வளவுதான் அப்படின்னு விலை நிர்ணயம் பண்ணலாம். அது விலை நிர்ணயம் பண்ணணும். இங்கிருந்து பெங்களூர் கொண்டு போகிறாங்க, வெளியில கொண்டு போகிறாங்க. இது ஏற்றுமதிக்கு பெரிய வாய்ப்பாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. அப்போ இங்கேருந்து இப்போ ஊத்தங்கரையில் பூ உற்பத்தி செய்கிறவங்க விடியற்காலை பூ பறித்து வேகமாக பெங்களூருக்கு போகணும். விபத்தெல்லாம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால ஒசூர் மையமாக வச்சு ஒரு மிகப்பெரிய விற்பனை மையத்தை தொடங்கணும். ஒன்று காய்கறிக்கு விற்பனை மையம், பூக்களுக்கு விற்பனை மையம், தக்காளிக்கு விற்பனை மையம் இதை தொடங்கணும். அதோட இது எல்லாம் அழுகு பொருள். இதை பாதுகாப்பதற்கு பதனிடுவதற்கு குளிர்பதன கிடங்கு, கோல்டு ஸ்டோரேஜ். இப்போ ஒசூர் பக்கத்தில் ஒன்று கட்டினாங்கன்னு சொன்னாங்க, அது செயல்படாமல் இருக்குது. அப்போ அதை உடனடியாக செயல்பட வைக்கணும். இப்போ தேன்கணக்கோட்டை பகுதி, ராயக்கோட்டை பகுதி, இப்படி சுற்றி எல்லாரும் ஒரு ஒன்றியத்துக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குறைந்தபட்சம் ஒரு ஒன்றியத்திற்கு ஒரு குளிர்பதன கிடங்கு கட்டாயம் துவங்க வேண்டும். இது விவசாயிகளும் சரி, இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கும் ஏதுவாக இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் அரசையும் அந்த நிர்வாகத்தையும் நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, இப்போ நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வளர்ந்து வரக்கூடிய பகுதின்னு பார்க்குறோம். இந்த ரயில் போக்குவரத்து மிக முக்கியமானது. ஒரு மாவட்ட தலைநகர் இருக்கிற கிருஷ்ணகிரிக்கு ரயில் போக்குவரத்து இல்லை. அப்போ ரயில் போக்குவரத்து இல்லாத தலைநகர் கிருஷ்ணகிரி மாவட்டம், கிருஷ்ணகிரி தான். இந்த குறையை போக்கணும். அதே மாதிரி கிருஷ்ணகிரிக்கு ரயில் போக்குவரத்து ஒசூரோட இணைக்கணும். இங்கே ஒசூர் பகுதிக்கு ரயில் போக்குவரத்து அதிகமாக இருக்கணும். ரயில் போக்குவரத்து சேவையை அதிகரிப்பதற்கு தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இப்போ தென் மாவட்டங்கள்ல இருந்து ஒசூர் வர்றாங்க, தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியிலிருந்து ஒசூர் வர்றாங்க, பெங்களூர் போகிறாங்க. அப்போ தென் மாவட்டங்களுக்கு அதிகமான ரயில் போவதற்கு இன்னும் கூடுதலான ரயில் இயக்கணும். மத்திய அரசு தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா வேலை வாய்ப்பு இன்னைக்கு வேலையில்லா திண்டாட்டம் ரொம்ப பெருகி இருக்கு. அந்த வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கக்கூடிய மையமா ஓசூர் பகுதி இருக்குது. அப்போ அந்த ஓசூருக்கு தேவையான போக்குவரத்து வசதி, அடிப்படை கட்டுமான வசதியெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை செய்யற நேரத்தில் ஒசூருக்கு பக்கத்துல தான் தருமபுரி இருக்கு. இங்க வரக்கூடிய தொழிற்சாலைகள்லாம் தருமபுரி சிப்காட்ல தொடங்கலாம். தருமபுரி இன்னும் பின்தங்கிய மாவட்டம், வறண்ட மாவட்டமா இருக்கு, எந்த தொழில் வளமும் இல்லாத மாவட்டமா இருக்கு. அந்த தருமபுரியில சிப்காட் இப்போ நிலமெல்லாம் கையகப்படுத்தியாச்சு, அங்க தயார் நிலையில இருக்குது. தருமபுரியில சிப்காட் தொழிற்பேட்டையில தொழிற்சாலை துவங்குவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும். தொழில் முனைவோருக்கு வேண்டுகோளா வைக்கிறோம். ஒசூர் பகுதியில தொழில் முனைவோர் தருமபுரியில வந்து தொழில் தொடங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதோட இப்ப தருமபுரி மாவட்டத்துக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்குமான குடிநீர் பிரச்சனையை போக்குவதற்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம். அப்போ நான் தான் சட்டமன்றத்தில் தொடர்ந்து பேசணும். எங்க மருத்துவரையா தலைமையில் கடுமையான போராட்டம் பாட்டமன்ற கட்சி உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்தோம். அப்போ அந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் முழுமையா தருமபுரி மாவட்டத்துக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கும் எல்லா கிராமங்களுக்கும் போகலை, முழு நேரமும் கிடைக்கல. இதை இப்ப சட்டமன்ற உறுப்பினர் வந்த நேரத்தில் நான் வலியுறுத்தி பேசினதை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் அவர்கள் 7,600 கோடியில ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் இரண்டாம் திட்டம்னு அறிவிச்சிருக்காரு. அதை வரவேற்கிறோம். அந்த திட்டம் அறிவிச்சு நீண்ட நாள் ஆகுது, அது உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். ஜப்பான் நிதி உதவி கோரியிருப்பதாக சொல்றாங்க. அதை பெற்று முழு அளவில் தருமபுரி, கிருஷ்ணகிரி இரண்டு மாவட்டங்களின் குடிநீர் பிரச்சனை போக்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நான் இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் இப்படி பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியா வன எல்லைகளை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்களுக்குள்ள யானைகள் வருவதும் காட்டுப்பன்றி வருவதும் வனவிலங்குகளுடைய ஆக்கிரமிப்பும் விவசாயிகளுக்கு கடுமையான பாதிப்பு உண்டாக்குது. விவசாயிகள் பயிர் பண்றாங்கன்னா பயிர்களெல்லாம் நாசமாக்கிடுது. சோளம் விதைச்சா சோளத்தை எல்லாம் அழிச்சிருது, கரும்பு அழிச்சிருது, பூக்கள் இருந்தாலும் அங்கேயும் வந்து அழிச்சிருது, கடலை போட்ட கடலையெல்லாம் வந்து அழிச்சிட்டு போயிடுது. அதனால இந்த வனத்துறை கால்நடைகள், அதாவது வனவிலங்குகள் கிராமத்திற்குள் வருவதற்கு தடை செய்வதற்கு இந்த ஓசூர் பகுதியிலிருந்து ஆந்திரா எல்லையிலிருந்து எல்லையோர பகுதியில் இந்த சூரிய மின்வேலி கட்டாயம் அமைக்கணும். அது இருந்தால் தான் பண்ண முடியும். இதை கூட நான் சட்டமன்றத்தில் பேசுகிற வனத்துறையில கேட்டுகிட்டே இருக்கிறோம். அப்படி இருந்ததுன்னு சொன்னால் யானையோ காட்டு பன்னியோ மற்ற விலங்குகள் வர்றது தடை செய்ய முடியும். சோலார் மின்வேலி இதை அமைச்சிட்டோம்னா
ரயில்வே பிரிட்ஜ் பாலம், ரயில்வே பிரிட்ஜ் பாலம்.
இது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று, இப்போ ஓசூர்ல ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்பட்டு பல மாதங்களாகியும் இன்னும் அது நடைமுறைக்கு வரல, திறப்பு விழா பண்ணாமல் அப்படி இருக்கு. மக்கள் வந்து 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் சுத்திட்டு போறாங்க. ஏற்கனவே போக்குவரத்து நெரிசல் இது கூடுதலா இருக்குது. அது உடனடியாக பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட வேண்டும். இந்த பாலத்தை துவக்க வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
ஏர்போர்ட்.
சார், இப்ப நாடாளுமன்ற கூட்டணி.
அப்புறம் இன்னொன்று, ஏற்கனவே இங்கே ஓசூர்ல விமான நிலையம் வேணுங்கிற கோரிக்கை நீண்ட நாள் கோரிக்கை, நாங்கள்லாம் கூட பேசணும். விமான நிலையம் துவக்குவதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் என்ன நிலைமையில சில எதிர்ப்புகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. இது எதிர்ப்பே கூடாது. ஏன்னா இப்போ பூக்கள் விளையுது, தக்காளி விளையுது, காய்கறிகள் விளையுது, இதை ஏற்றுமதின்னு சொல்றோம். இது ஏற்றுமதிக்கு இங்கே ஒரு விமான நிலையம் இருந்துச்சுன்னா சரியா இருக்கும். அதோட இப்போ பெங்களூர்ல எலக்ட்ரானிக் சிட்டி இருக்கு. எலக்ட்ரானிக் சிட்டி பெங்களூர்ல இருக்கக்கூடிய மக்கள் அங்கே பெங்களூர் விமான நிலையத்துக்கு போறதை விட இங்கே தான் அதிகமாக வர்றது அருகிலே இருக்குது. அப்போ ஓசூர் பகுதி கிருஷ்ணகிரி தமிழ்நாட்டு பகுதி, இப்போ கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட மக்கள் பயன்பாட்டிற்கும் நம்ம பெங்களூர் சிட்டியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிக்கு எலக்ட்ரானிக் சிட்டியை சுற்றி இருக்கிற பகுதிகளுக்கும் விமான சேவை தொடங்கிட்டோம்னா மிகப்பெரிய வாய்ப்பு அமைக்கும். இந்த எந்த எதிர்ப்பும் இல்லாமல் ஒரு மனதா விமான போக்குவரத்து விமான நிலையத்தை தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மாஸ்டர் பிளான் கொஞ்சம் சொல்லிடுங்க.
அப்புறம் ஓசூர் வந்து இவ்வளவு வேகமான வளர்ச்சின்னு சொல்றோம்.
மக்கள் குடியேற்றம் அதிகமாக இருக்குது, தொழிற்சாலை வளர்ச்சி அபரிமிதமான வளர்ச்சி. அப்போ இந்த வளர்ச்சிக்கு தேவையா கட்டுமான பணிகள் அதிகமாக தொடங்க வேண்டியது இருக்கு. இப்போ புதிய கட்டடங்கள் நிறைய கட்டுறாங்கன்னு சொன்னால் அடுக்குமாடி குடியிருப்பு அல்லது கட்டட பணிகள் கட்டுமானங்கள் துவக்கணும்னு சொன்னால் அரசு அனுமதி அளிப்பதில் ஒப்புதல் அளிப்பதில் தாமதப்படுத்தி வருகிறது. இதனால கட்டுமான பணிகளே தேங்கி நிற்கிறது. இது ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையா இருக்குது. அதனால உடனடியாக அரசு காலந்தாழ்த்தாமல் அவங்களுக்கு ஒப்புதல் வழங்கணும். அனுமதி வழங்கினாதான் கூடுதலாக நிறைய கட்டடங்கள் கட்டப்படும். இது கட்டட உரிமையாளர்களுக்கும் கட்டடம் கட்டுறது வாய்ப்பாக இருக்கும், வீடு இல்லாதவங்களுக்கு வீடுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். இதை உடனடியாக இந்த ஒப்புதல் உடனடியாக அனுமதி வழங்க வேண்டும். அப்படிங்க தொழிலாளர்கள் அதிகம் நிறைஞ்சிருக்கிறதுனால குடியிருக்கிறது வீடு கிடைக்காம, உதாரணத்துக்கு கர்நாடகாவில் வந்து தொழிலாளர்கள், பக்கத்தில் ஆந்திரா வட மாநில தொழிலாளர்கள் இங்கே அதிகமாக வர்றாங்க. அவங்கெல்லாம் திரும்ப போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கு. இங்கேயே இந்த தொழிலாளர்கள் தங்குவதற்கு அடுக்குமாடி குடியிருப்பு வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக கட்டி கொடுக்கணும். குறைந்த வாடகையில் கட்டி கொடுப்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் தொழிலாளர்கள் போக்குவரத்து அதிகமாக இருக்கிறதுனால பல மாநகராட்சிகளில் மெட்ரோ ரயில் திட்டம் துவங்கியாச்சு, நடைமுறையில் இருக்கு. ஒசூருக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை உடனடியாக கொண்டு வரணும். ஒசூர் பகுதியிலையும் இங்கிலிருந்து பெங்களூர் எலக்ட்ரானிக் சிட்டி வரையில இணைப்பதற்குண்டான நடவடிக்கை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நாடாளுமன்றம் குறித்து நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. இப்போ யாராச்சும் கூட்டணி குறித்து பேசுறீங்களா?
அந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் மிக விரைவில் அறிவிக்கப்பட இருக்கிறது. அதில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு, கடந்த 1ஆம் தேதி நடந்த கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் கூட்டணி குறித்து பேசி முடிவெடுப்பதற்கு உண்டான அதிகாரத்தை மருத்துவரையா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால் மருத்துவரையா எல்லாரும் கலந்து பேசி ஒரு நல்ல முடிவை மிக விரைவில் அறிவிப்பார். இது பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைச்சு போட்டியிடுமா தனித்து போட்டியிடுமான மிகப்பெரிய கேள்வியில் இருந்துச்சு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில கூட்டணி தான் அறிவிச்சாச்சு. எந்தெந்த கட்சிகளோடு கூட்டணி அமைப்பது என்பது மருத்துவரையா அவர்கள் மிக விரைவில் அறிவிப்பார். அதுக்கு உண்டான நடவடிக்கையில இருக்கு.
ஓகே சார், நன்றி சார்.
சொல்ல மறந்துட்டேன். ஓசூர்
ஒரே
எல்லா மாநில மக்களும் வரக்கூடிய பகுதி, தொழிலாளர் நிறைந்த பகுதி. இதனால இந்த கொலை கொள்ளை அதிகமாக நடக்குது பார்க்குறோம். மாசத்துல 5 கொலை நடந்துச்சு, 6 கொலை நடந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்போ இந்த கொலையை கண்டுபிடிப்பது காலதாமதமாகுது. பணம் யாருடைய பணம் உடல்ங்கிறத கண்டுபிடிக்கிறது தாமதமாகுது. இதையெல்லாம் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு போதுமான காவலர்கள் எண்ணிக்கை இல்லை. இப்போ ஒசூருக்கு தனி கவனம் செலுத்தி அதிகமான காவலர்களை நியமிப்பதற்கு அரசு நடவடிக்கை, காவல்துறை முனைப்பாக செயல்படணும். இதுக்கு தனி அதிகாரிகளை கூட இங்கே போடலாம். இந்த கொலையை தடுப்பதற்கும் போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கும் ஒசூரை மையமாக வச்சு காவல்துறையை கணிசமான அளவு நியமனம் பண்ணணும்.
சார், வனப்பகுதி ஒட்டி உள்ள விவசாயிகள் வந்து இந்த காட்டுப்பன்றிகளை கொல்றதுக்கான துப்பாக்கி கேட்குறாங்க. இது பற்றி காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய வனப்பகுதி விவசாயிகள் வந்து இந்த காட்டிலிருந்து விவசாய நிலத்துக்கு வந்து காட்டுப்பன்றிங்க வந்து நிறைய வந்து சேதப்படுத்துது விவசாய நிலங்களை. அதுக்காக சுட்டுக் கொல்றதுக்காக தமிழக அரசு துப்பாக்கி கொடுக்கணும்னு கேட்குறாங்க.
இல்லை, அது வனவிலங்குகளை எந்த நிலையிலையும் சுட்டுக் கொல்லக்கூடாது. அது சட்டத்துக்கு புறம்பானது, மனிதநேயமற்ற செயல். அதை சுட்டு கொல்லக்கூடாது, துப்பாக்கியும் கொடுக்கக்கூடாது. அது நல்லதல்ல.
விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறாங்க.
இல்லை, அது விவசாயிகள் கோரிக்கை வச்சாலும் அவங்க விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. விவசாயிகள் அதை இல்லை, விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா விவசாயிகளுடைய பாதிப்பு. விவசாயிகள் செய்யற பயிரெல்லாம் அழிச்சிருது, அதை தாங்க முடியாம அந்த கோரிக்கை வைக்கிறான். அது அவங்க கோரிக்கை என்பது அது நியாயமானதாக இருந்தாலும் கூட அது துப்பாக்கி கொடுக்கக்கூடிய கலாச்சாரம் கூடாது. அதே நேரத்தில் நான் சொல்றதெல்லாம் காட்டு பண்ணி விவசாய நிலத்துக்கு வரக்கூடாது, யானைகள் மற்ற அதுக்கு தடை செய்வதற்கு இந்த சோலார் மின்வேலி அமைக்கணும்.
அரசு குறிப்பிட்ட நஷ்டஈடு கூட வழங்குறதில்லைன்றதுக்காக தான் இந்த மாதிரி கோரிக்கை வைக்கிறாங்க.
அதுதான் இல்லை, இது நீங்க கேட்கறது சரியான கேள்வி. விவசாயிகளுக்கு எவ்வளவு இழப்பு ஏற்பட்டாலும் கூட யானை வந்து அழிச்சிருது, காட்டு பண்ணி அழிச்சிருது. விவசாயிகள் கோரிக்கை வச்சாலும் ஒன்றும் நடக்கலை. அதனால மத்திய அரசும் மாநில அரசும் இதுக்கு தனி நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். விளை நிலங்கள் பாதிச்சா அதுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்குவதற்கு, குறிப்பாக வனவிலங்குகளால் சேதம்னா அதுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு கூடுதல் நிதி வழங்கணும்.
மும்முனை போட்டி வருமா இல்லை நான்கு முனை போட்டிகள் வருமா சார்? நாடாளுமன்றம்
தெரியல, உங்க எதிர்பார்ப்பு தான் எங்க எதிர்பார்ப்பு.
அதுக்கேற்ற மாதிரி.
ஆமா, கூட்டணி அமைகிற மாதிரி அணிகள் இருக்கும். யார் எந்த அணியில இருப்பாங்கன்னு சொல்ல முடியல.
நன்றி சார்.